பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான நடிகர் நிவின் பாலிக்கு மலையாள திரையுலகில் ஆதரவு பெருகி வருகிறது. பிரபல மலையாள நடிகர் நிவின் பாலி கடந்த ஆண்டு டிசம்பர் பதினான்காம் தேதி தன்னை துபாயில் வைத்து பாலியல் பலாத்காரம் செய்ததாக கொச்சியை சேர்ந்த இளம்பெண் ஒருவர் குற்றம் சாட்டினார். அதன் அடிப்படையில் நிவின் பாலி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இருப்பினும் இளம்பெண் சொல்லும் காலகட்டத்தில் நிவின் பாலி கொச்சியில் இருந்த தடயங்கள் விசாரணையில் சிக்கியது. அதேவேளை இளம்பெண் சொல்லும் நாளில் நிவின் பாலி கொச்சி படப்பிடிப்பில் தன்னோடு இருந்ததாக நடிகர் வினித் ஸ்ரீனிவாசன் தெரிவித்தார். இப்போது நடிகை பார்வதி கிருஷ்ணா கடந்த ஆண்டு டிசம்பர் பதினான்காம் தேதி நடைபெற்ற படப்பிடிப்பில் நிவின் பாலியுடன் தானும் இருந்ததாக அப்போது எடுத்த வீடியோ காட்சியையும் வெளியிட்டுள்ளார். பார்வதி கிருஷ்ணா வெளியிட்ட வீடியோ காட்சியில் பதிவு செய்த நாளாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் பதினான்கு என்பது பதிவாகியுள்ளது. நிவின் பாலி குற்றமற்றவர் என்பதை நிரூபிக்க பலரும் ஆதரவு தெரிவிக்கும் வேளையில் உண்மை தன்மையை அறிய சிறப்பு விசாரணை குழுவும் தீவிர நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது. இதனிடையே தான் குற்றமற்றவர் என்பதை நிரூபிக்க கேரள முதல்வர், கலாச்சாரத்துறை அமைச்சர், டிஜிபி உள்ளிட்டோருக்கு ஆதாரத்தோடு மனு ஒன்றை நடிகர் நிவின் பாலி அளித்துள்ளார். குறிப்பிட்ட நாளன்று தான் வெளிநாட்டில் இல்லை என்பதற்கான பாஸ்போர்ட் நகலை இணைத்து தன்னை வழக்கில் இருந்து விடுவிக்க வேண்டும் எனவும் தனக்கு எதிரான சதித்திட்டத்தை அம்பலப்படுத்த வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.